தங்கம் விலை குறையுமா? குறையாது, ஏறிக்கிட்டு தான் இருக்கும். எது வரைக்கும் போகும் அப்படின்னா ஒரு பவுன் ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் ஏறிட்டு தான் போகும். இந்த வீடியோ போடுற இன்னைக்கு தங்கத்தோட ரேட்டு பதினோராயிரத்தி எழுநூறு ரூபா ஒரு கிராம். நேத்தைய விட இன்னைக்கு முந்நூறு ரூபா குறைஞ்சிருக்கு கிராமுக்கு. ஆனா இப்பவும் சொல்றேன், தங்க விலை மீண்டும் ஏறும். ஏறி ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு போய் தான் மெயின்டைன் ஆகும். அது வரைக்கும் இது போய்கிட்டே இருக்கும். சார் வெள்ளி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வெள்ளியும் ஏறிக்கிட்டு தான் போகும். இன்னைக்கு இரநூத்தி மூணு ரூபா ஒரு கிராம், அறநூறு ரூபாய் வரைக்கும் போகும். அங்க போய் தான் இது நிற்கும். இந்த ரெண்டுமே ப்ரொக்ரஸ்லயே இருக்கும், முன்னேறிக்கிட்டே இருக்கும், இறங்கவே இறங்காது. இதனால சார் இப்ப தங்கத்துல முதலீடு பண்ணலாமா அப்படின்னு கேட்டா என்ன கேட்டா சரி. ஆனா எல்லாருமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணினாலும் எல்லாமே ஒரு கட்டத்துல ஒரு கமர்ஷியலை நோக்கி தான் எல்லா விஷயமும் போக ஆரம்பிக்கும். அப்படிங்கிறப்ப இன்வெஸ்ட்மெண்ட்னு இப்போ எல்லாரும் இதுக்குள்ள போனீங்க, உங்க கவனம் எல்லாம் இதுக்குள்ள திரும்புது அப்படின்னா இதையும் கமர்ஷியலா மாத்துவாங்க, இதையும் வியாபாரமாக மாத்துவாங்க. ஒருவேளை குறையிறதுக்கே வாய்ப்பு இருந்தாலும் அவங்க குறைக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கே வாங்குறதுக்கு ஆள் இருக்கிறப்ப அவங்க ஏன் குறைக்கணும்? குறைக்க மாட்டாங்க. குறைச்சா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா அந்த டிபார்ட்மெண்ட் வீக் ஆகுதுன்னு அர்த்தம். அதனாலயே ஒரு பொருளுக்கு வந்து டிமாண்டை கிரியேட் பண்ணுவாங்க. இதுக்கு பேர் தான் கார்பரேட். கார்பரேட் என்னைக்குமே இப்படிதான் பண்ணுவாங்க, மறைமுகமா பண்ணுவாங்க. இது உங்களுக்கு புரியறதுக்கே சில வருடங்கள் ஆகும். அதனால தங்கமா பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேக்சிமம் பாரா பர்ச்சேஸ் பண்ணிங்க, நகை வாங்காதீங்க, காயினா வாங்கி வச்சுக்கோங்க. என்னைக்குமே அது அது மதிப்பு குறையவே குறையாது, ஏறிக்கிட்டே இருக்கும். நீங்க எந்த நாடுகளுக்கு போனாலும் அது அதோட மதிப்புலயே இருக்கும். இந்த தங்கத்துக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஸ்டோரி இருக்கு. என்னன்னா இந்த மொத்த பிளானட் இருக்கு இல்லையா, இந்த மொத்த கிரகத்திலையுமே தங்கம்ங்கிறது ஒண்ணு இல்லை. இந்த பூமியில மட்டும்தான் தங்கம்ங்கிற ஒண்ணு இருக்கு. இந்த பூமியில மனித உயிர்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு காரணமே இங்க தங்கம் இருக்கிறங்காட்டி தான். என்ன சொல்றீங்க? அதுதான் உண்மை. இந்த பிரபஞ்சத்திலேயே இந்த பூமியில ஏன் நாம இருக்கிறோம் அப்படின்னா இந்த தங்கத்தை வெட்டி எடுப்பதற்கு ஒரு ஆட்கள் தேவைப்பட்டாங்க. அதனால வேற்று கிரகத்திலிருந்து வேற்று கிரக வாசிகள் இந்த பூமிக்கு படையெடுத்து வந்தாங்க. இந்த பூமியில தங்கம் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. இதை வெட்டி எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைன்னு அவங்க நினைச்சாங்க. அதுக்காக மனிதனை விட சக்தி மிக்க ராட்சதர்களை முதலில் இந்த உலகத்துல படைச்சாங்க. அவங்க இந்த பூமிக்குள்ள போய் கேஜிஎஃப் மாதிரி தங்கத்தை வெட்டி எடுத்து வெட்டி எடுத்து அவங்க லோகத்துக்கு கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க.
ஒரு காலகட்டத்துல அந்த ராட்சதர்கள் இந்த தேவர்கள் சொல் பேச்சு கேட்காம போயிட்டாங்க. அப்ப இந்த தேவர்கள் ஃபீல் பண்ணாங்க, நாம இவனை இவ்வளோ சக்தியா படைச்சிருக்க கூடாது, இவ்வளோ டஃபா படைச்ச கட்டத்தை இவன் நமக்கே டஃப் கொடுக்குறான், இவன் சக்தி எல்லாத்தையுமே எடுத்துருங்க, எடுத்துட்டு இவனை சக்தியே இல்லாத மாதிரி இவனை படைச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிதான் சக்தியே இல்லாத மனித இனங்களை அவங்க படைச்சாங்க. படைச்சும் அவனுக்கு என்ன வேலைன்னா இந்த தங்கத்தை எடுக்கிற வேலை மட்டும்தான் அவன் செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஒரு காலகட்டத்துல அவங்களுக்கு அவங்க என்ன எதிர்பார்த்தாங்களோ அந்த அளவுக்கு தங்கம் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே ரிட்டர்ன் பேக் போயிட்டாங்க. ஆனாலும் அவர்கள் சொல்லி கொடுத்த இந்த தொழில் இந்த மனுஷன் இறுக பிடிச்சுக்கிட்டான். இந்த தங்கம்ங்கிறது இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும், இதை எடுங்க, இதை எடுத்து எடுத்து வைங்க, இது யார்கிட்ட இருக்கோ இந்த தங்கம் தான் இறைவன், இறைவன் இதை தேடி வருவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தங்கத்துல விக்கிரகம் செஞ்சு அதையே வழிபட ஆரம்பிச்சான். இப்ப தேவர்கள் இதை நோ இந்த விக்கிரகத்தை எடுக்கிறதுக்கு அவன் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனுஷன் வந்து நம்புனான். இப்படிதான் ஆரம்பிச்சிச்சு ஆரம்ப காலத்துல சிலை வழிபாடுங்கிறது. இவன் தங்கத்தை தான் எடுத்தான். இந்த தேவர்கள் மேலோகத்திலிருந்து வந்தாங்க இல்லையா, அவங்க என்ன வாகனத்துல வந்தாங்க, அவங்க என்னமா இருந்தாங்க, அதையெல்லாம் பார்த்து அவங்க ரூபத்துல அப்படியே செஞ்சதான் தங்க விக்கிரகம். இன்னைக்கும் கோயில்ல சிலைகள் திருட்டு போகுது அப்படின்னா அதுக்கும் இதுதான் காரணம். மனுஷனுக்கு மட்டும் தங்கத்து மேல ஆசை இல்லை, கடவுளர்களுக்கே இந்த தங்கம் தேவைப்பட்டுச்சு. இப்போ ஒரு தேவை வருது இல்லையா, எனக்கு இந்த முதல்ல இந்த தங்கம் எனக்கு எதுக்கு, எனக்கு எதுக்கு அப்படின்னா நான் பணமா வைக்கிறதுக்கு பதிலாக பணம் என்னைக்காவது ஒரு மதிப்பு இழந்துரும். ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுக்கு இன்னைக்கு மதிப்பு இருக்கா? இல்ல. ஆனா தங்கம் செல்லாதுன்னு எங்கேயுமே அறிவிக்க முடியாது. அதனால என் இருக்கிற மொத்த சொத்தையும் தங்கமா கன்வெர்ட் பண்ணி வச்சிருந்த அந்த தங்கத்துக்கு அழிவே இல்லை. அப்ப என் பணம் நிரந்தரமா இருக்கும்னு ஒரு நிரந்தர வடிவம் தான் தங்கம். அவங்க லோகத்துல இந்த தங்கம் எதுக்காக செயல்பட்டுச்சுன்னா, பாற்கடல்ல கடையிறாங்க இல்லையா, இதை கடைஞ்ச பாற்கடலை பால் கொஞ்சம் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு வெசல் தயாரிக்கணும் இல்லையா, அதை கெட்டு போகாம இருக்கணுங்கிறதுக்காக. அந்த கெட்டு போகாம இருக்கிறதுக்கு ஒரு பிளாஸ்க் ரெடி பண்றதுக்கு இந்த தங்கம் தேவைப்பட்டுச்சு. பாற்கடல்ல இருக்கு, அதை இருக்கிறத மொண்டுட்டு வரணும். நான் என் வீட்டில் ஸ்டோரேஜ் பண்ணணும்னா அதுக்கு ஒரு மெட்டல் வேணும். அந்த மெட்டல் தான் இந்த தங்கம். இதற்காகத்தான் கொண்டு போனாங்கன்னு சொல்லி வரலாற்று ரீதியா ஒரு ஸ்டோரி இருக்கு. இது புராணங்கள் இருக்கான்னு கேட்டால் இது புராணங்கள் இல்லை. புராணங்கள்ல இல்லாதங்காட்டி இது ஒரு கட்டுக்கதை அப்படின்லாம் நீங்க சொல்ல முடியாது. ஏன்னா உங்க காலத்திலேயே இப்ப நிறைய பேர் அரசியல் தலைவர்கள்லாம் இறந்திருப்பாங்க. எதனால இறந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா அவங்க இப்படித்தான் இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கதை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஐம்பது வருஷம் கழிச்சு புக்கில் என்ன எழுதியிருக்கோ இதை மட்டும்தான் அவங்களுக்கு தெரியுமே ஒழிய சமகாலத்துல வாழ்ந்த நமக்கு தான் தெரியும் இந்த அரசியல் வியாதி எப்படி இறந்தாருன்னு. இப்ப நமக்கு மட்டுமே தெரிஞ்ச உண்மை பொய்யா வேற மாதிரி உண்மைன்னு நிரூபிக்கப்பட்டதுனால நமக்கு தெரிஞ்ச உண்மைக்கு இங்க மதிப்பு இல்லாம போச்சு இல்லையா? அதை மாதிரிதான் இந்த கதையுமே. இதை வெறும் கதைன்னாங்க. ஏன்னா மீண்டும் இந்த தங்கத்துக்கு வந்து டிமாண்ட் வந்துடும்.
நம்ம மொத்த பிளானட்லையுமே இந்த கிரகத்துல தங்கம் இருக்குன்னு மற்ற வேற்று கிரகவாசிகளுக்கும் தெரிஞ்சுட்டா இந்த கிரகத்துக்கு அழிவு வரும்னு சொல்லி தான் இந்த தங்கத்தை இதுக்கு மேல இங்க எடுக்காதீங்கன்னு அவங்க தேவலோகத்திலிருந்து அவங்களுக்கு கட்டலை. அதனாலதான் வேற்று கிரக வாசிகள் இந்த கிரகத்தை அழிச்சிருவாங்கன்னு இன்னமும் நம்ம நம்பிட்டு இருக்கோம். நம்ம நம்ம அவங்க டார்கெட் கிடையாது, தங்கம் தான் டார்கெட் அவங்களுக்கு.